Hello friends, welcome to Family Food Factory. இன்னைக்கு Family Food Factoryல Christmas special plums cake எப்படி நம்ம வீட்டிலேயே சூப்பராக ரெடி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். இது வந்து அந்த ரம் போட்டெல்லாம் பண்ணுவாங்க நமக்கு பேக்கரியிலலாம் வாங்குறது. நம்ம அந்த மாதிரி எதுவும் பண்ணாமல் இன்ஸ்டண்ட்டாக எப்படி நம்ம பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
அதுக்கு ஃபஸ்ட்டு நாம் இந்த மாதிரி ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அடுப்பில் வச்சுட்டு ஒரு எட்டு டேபிள் ஸ்பூன் ப்ரௌன் சுகர் சேர்த்துக்கிறேன். நான் உங்களுக்கு ப்ரௌன் சுகர் இல்லைன்னா நீங்கள் ஒயிட் சுகர் கூட சேர்த்துக்கலாம். எட்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். எட்டு டேபிள் ஸ்பூன் என்ன கணக்குன்னா, நான் ஒரு கப் மாவு எடுத்திருக்கேன். மைதா மாவு வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். ஸோ நான் எட்டு டேபிள் ஸ்பூன் எடுக்கிறேன். நீங்கள் மாவு வந்து அரை கப் எடுத்தீங்கன்னா நீங்கள் நாலு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை எடுத்துக்கலாம். நாட்டு சர்க்கரை தான் போடணும்னு இல்லை, ப்ரௌன் சுகர் தான் போடணும்னு இல்லை, நீங்கள் நார்மல் சுகர் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஏன் ப்ரௌன் சுகர் சேர்த்தேன்னா, ப்ளம்ஸ் கேக் வந்து பொதுவாக நமக்கு கலர் வந்து கொஞ்சம் பிளாக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த கலருக்காக தான் நான் இந்த மாதிரி பண்ணுறேன். நீங்கள் ஒயிட் சுகரில் பண்ணால் கூட உங்களுக்கு அந்த கலர் வந்து வந்துடும். என்னன்னா ஒயிட் சுகரில் வந்து ஒயிட் சுகர் போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா கொதிக்க வச்சு வரும்போது நல்லா கொதிச்சு அது வந்து கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வரும். அந்த டைம்ல நீங்கள் எடுத்துடணும். ரொம்ப நீங்கள் அடுப்புலேயே வச்சுருந்தீங்கன்னா அது வந்து ஒரு மாதிரி முறிவிரும். அப்போ உங்களுக்கு வந்து அந்த சுகர் வந்து ரொம்ப கசப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் ப்ரௌன் சுகர் யூஸ் பண்ணுறது பெஸ்ட்டு. நான் அப்படி ஒயிட் சுகர் யூஸ் பண்ணுறதா இருந்துச்சுன்னா கரெக்டாக அந்த ஸ்டேஜில் நீங்கள் எடுத்துடணும். கலர் சேஞ்ச் ஆகி வரும்போது நீங்கள் எடுத்துடணும். இந்த மாதிரி நல்லா கொதிச்சு நல்லா பபிள்ஸ் வரும்போது நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணி இதை நம்ம எடுத்து நல்லா ஆற வச்சுக்கணும். இப்போது இந்த டைமில் இப்போ நாம் christmas cake வந்து செய்யணும்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் வச்சு தான் செய்யணும். அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இதில் செரி, அப்புறமா பேர்ச்சம்பழம், பிளாக் கலர் கிறிஸ்மஸ், அப்புறமா ஒயிட் கலர் கிறிஸ்மஸ் சேர்த்துருக்கேன். டூட்டி ஃப்ரூட்டி எடுத்திருக்கேன்.
நட்ஸ் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். பாதாம் முந்திரி ரெண்டையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போது இதோட ரேஷியோ எப்படின்னா, அளவு எப்படின்னா, ஒரு கப் மைதா மாவு எடுத்திருக்கேன். ஒரு கப் மாவு எடுத்தீங்கன்னா நீங்கள் இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே ரெண்டு கப் இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் இப்போது இதை அளந்து தான் எடுத்திருக்கேன். ஒரு கப் மாவுக்கு ரெண்டு கப் நட்ஸ் சேர்த்துருக்கேன். நட்ஸும் இந்த ட்ரை ஃப்ரூட்டும் சேர்த்து ரெண்டு கப் இருக்கு. இதை சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். அதையும் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். கூடவே நான் எட்டு டேபிள் ஸ்பூன் சுகர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு சுகர் வந்து கொஞ்சம் கம்மியாக போதும், இனிப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தால் போதும்னா நீங்கள் ஃபோர் டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம், பாதி எடுத்துக்கலாம். நம்ம அதில் வந்து எட்டு டேபிள் ஸ்பூன் போட்டோம், இதில் ஃபோர் டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். நான் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சுகர் சேர்த்துக்கிறேன். எட்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த ட்ரை ஃப்ரூட் எல்லாத்தையும் நம்ம வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். கொஞ்சமாக இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக சேர்க்கக்கூடாது. நாலு டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் தண்ணிக்கு பதிலாக நீங்கள் கிரேப்ஸ் ஜூஸ் இருக்குல்ல, கிரேப்ஸை வந்து நல்லா மிக்சியில் அடித்து அந்த ஜூஸையும் கூட சேர்த்துக்கலாம். அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் இன்னொரு பவுலுக்கு அதை மாற்றிக்கிறேன். இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா வேகட்டும். அவ்வளோதான். ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். அவ்வளோதான். இந்த தண்ணியெல்லாம் இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். எடுத்து நல்லா ஆறணும். நல்லா ஆறின அப்புறமா தான் நம்ம கேக்குக்கு வந்து மாவு ரெடி பண்ண முடியும். ஸோ இது நல்லா ஆறட்டும். இப்போ நம்ம கேக்குக்குள்ள மாவு ரெடி பண்ணிக்கலாம். இது நல்லா ஆறியாச்சு. இது நல்லா ஆறி இருக்கணும். அப்பதான் நமக்கு இதுல வந்து முட்டை சேர்க்க போறோம். முட்டை சேர்க்கும் போது இது சூடா இருந்துச்சுன்னா முட்டை வந்து குக் ஆயிடும், அப்புறம் பிரிஞ்சு வந்துடும், நல்லா இருக்காது. ஸோ இது நல்லா ஆறி இருக்கணும். ஆறின அப்புறமா தான் நாம அடுத்தது சேர்க்க முடியும். இப்போ இது நல்லா ஆறியாச்சு. இப்போ இதுல ரெண்டு முட்டைய அடிச்சு விட்டுக்கலாம்.
இப்போ முட்டை சேர்த்து நல்லா ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த முட்டை சேர்க்கும் போது இது ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. ஸோ அதனால தான் நம்ம நல்லா ஆற வச்சுக்கணும்னு சொல்கிறது. இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு மாவு சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப் மாவு எடுத்திருக்கேன். ஒரு கப் மாவு எவ்வளோன்னா இதில் two forty M L two forty M L இருக்குது. ஒரு கப் மாவு எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பேக்கிங் சோடா கால் டீஸ்பூன் எடுத்திருக்கேன். பேக்கிங் பவுடர் ஹாஃப் டீஸ்பூன் எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். நட்ஸ் நம்ம எடுத்து வச்சிருந்தோம்ல, அதையும் சேர்த்துக்கலாம். நட்ஸ் வந்து வேக வச்சா நல்லா இருக்காது, அதனால தான் நம்ம லாஸ்ட்டாக இதில் சேர்த்துக்கிறோம். இதில் கொஞ்சமாக வேனிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஒன்றரை மூடி எடுத்திருக்கேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக நம்ம ஃபஸ்ட் ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல அந்த ப்ரௌன் சுகர் போட்டு அதை இது கூட நம்ம சேர்த்துடலாம். உங்களுக்கு ஃபஸ்ட்டே இது கொஞ்சம் ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா நீங்கள் தண்ணி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி விட்டு கூட நீங்கள் ஆற வச்சுக்கலாம். அப்போ உங்களுக்கு கெட்டி ஆகாது. சேர்த்து இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கெட்டியாக இருக்குன்னு தண்ணி எதுவும் சேர்த்துடக்கூடாது. ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் சேர்க்கணும்னு இல்லை, பட்டர் சேர்க்காட்டாலும் ஒன்றும் இல்லை.
எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு மிக்ஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி தனித்தனியாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப கட்டியாக ஆயிர மாதிரி இருக்கும், கஷ்டமாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி தனித்தனியாக நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஈஸியாக இருக்கும். லாஸ்ட்டாக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் கூட இல்லை, லைட்டாக. இப்போது கேக் டின் எடுத்துக்கலாம். நான் கேக் டின்ல ஆல்ரெடி பட்டர் தடவி பட்டர் பேப்பரும் வச்சுருக்கேன். அதுக்கு முன்னாடி அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. பாத்திரம் வச்சு நல்லா சூடு பண்ணிக்கலாம். நல்லா மூடி உள்ள பாத்திரமாக வச்சுக்கணும். வச்சு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. இப்போ இதை இதில் மாற்றிடலாம். நல்லா மேல் எலும்பி வரும். ஸோ இந்த அளவுக்கே நீங்கள் வச்சுக்கலாம்.
நான் அடுப்பில் ஆல்ரெடி பாத்திரம் வச்சு நல்லா ஹீட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் போட்டுக்கோங்க. வேறு எதுவுமே போட வேண்டாம், உப்பு மணல் எதுவுமே போட வேண்டாம். இந்த மாதிரி ஸ்டாண்ட் மட்டும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இது அப்புறமா மூடி வச்சிடலாம். மூடி வச்சு சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சு ஒரு thirty minutes, twenty to thirty minutes தான் ஆகும் உங்களுக்கு. பார்க்கலாம், சிம்லேயே இருக்கட்டும். இப்போ ஒரு இருபத்தஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, பார்க்கலாம். இது எப்படி குக் ஆயிருக்குன்னு பார்க்கணுன்னா இந்த மாதிரி ஒரு குச்சி எடுத்துக்கோங்க. ஸ்டிக்கு எடுத்துட்டு இப்படி குத்தி பார்த்தீங்கன்னா ஒட்டவே ஒட்டாது. இந்த மாதிரி சுத்தமாக ஒட்டாமல் வரும். அப்போ உங்களுக்கு கேக் வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஒரு பத்து நிமிஷம் மூடியே விட்டுறலாம். அப்புறமா பார்க்கலாம் எடுத்து.
இப்போ நல்லா ஆற வச்சு எடுத்தாச்சு. இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. பிளேட்டில் இப்படி தட்டினீங்கன்னா வந்துடும். ஏன்னா நம்ம பட்டர் பேப்பர் போட்டிருக்கோம், பட்டர் தடவிருக்கோம். ஸோ ஈஸியாக வந்துடும். பாருங்க, சூப்பராக நம்ம வீட்டிலேயே ப்ளம்ஸ் கேக் ரெடி பண்ணிட்டோம். ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்கும்.
கண்டிப்பா இதை வீட்டில் எல்லாரும் ட்ரை பண்ணுங்க. பேக்கரியில வாங்காம நம்ம வீட்டிலேயே ரொம்ப சிம்பிளா நம்ம இந்த கேக் ரெடி பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Bye friends.